ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா TET paper two psychology பேப்பரில் இருந்து நம்ம unit two ல உள்ள ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து ஒரு டூ டாபிக்ஸ் வந்து பார்க்க போகிறோம். unit two அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தை முன்னேற்ற கோட்பாடுகள் அப்படிங்கிற டாபிக் இருக்கு இல்லையா, அதிலிருந்து எரிக்சனின் சமூகவியல்பு வளர்ச்சி படிநிலைகள் பற்றிய குறிப்பு தான் பார்க்க போகிறோம். இதை வந்து ஷார்ட்டாக கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டாபிக் பார்த்தோம்னா சமூக உளவியல் நிலைகள் அப்படின்னா என்னன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். சமூக உளவியல் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து எரிக்சன் அவர்கள் வந்து ஒரு எயிட் ஸ்டேஜஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். எரிக்சன் என்பார் மனித வளர்ச்சியில் பாலுணர்ச்சி போன்ற உடல் தேவை நிறைவுகளை விட சமூக பிரச்சனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து எட்டு வளர்ச்சி படிநிலைகளை வந்து கொடுத்துருக்குறாங்க எரிக்சன் அவர்கள் வந்துட்டு. எட்டு வளர்ச்சி நிலைகளிலும் எந்தெந்த சமூக நிலைமைகள் தனிச்செல்வாக்கு பெற்றுள்ளன, என்னென்ன மன சமூக பிரச்சனைகள் எழக்கூடும் என்பதையும் எரிக்சன் விவரித்துள்ளார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அந்த எட்டு வளர்ச்சி படிநிலைகள் என் படிநிலைகள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ வந்து எட்டு வளர்ச்சி படிநிலைகள் என்னென்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா பிறப்பு முதல் ஓராண்டு வரை, அதாவது கருவுற்றதிலிருந்து ஓராண்டு வரை, ஒரு வயது வரை அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டாம் வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது ஸ்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று வயது முதல் ஐந்து ஆண்டுகள் வரை. அடுத்து நான்காவது ஸ்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாம் வயது முதல் பால் உறுப்புகள் முதிர்ச்சி பெறும் வரை, அதாவது நமக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பன்னிரெண்டாவது வயது வரை அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து ஐந்தாவது ஸ்டேஜ் பார்த்தோம்னா குமர பருவம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. குமர பருவத்திற்கான வயது அப்படின்னு பார்த்தோம்னா பன்னிரெண்டு வயது முதல் இருபது வயது வரை. அடுத்து ஆறாவது ஸ்டேஜ் பார்த்தோம்னா முன்முதிர் பருவம் சொல்லுவாங்க. இந்த முன்முதிர் பருவத்துக்கான வயதுன்னு பார்த்தோம்னா இருபது முதல் நாற்பத்தி ஐந்து வயது வரை வந்து குறிப்பிடப்படுது. அடுத்து ஏழாவது ஸ்டேஜ் பார்த்தோம்னா நடுமுதிர் பருவம். இந்த நடுமுதிர் பருவமானது நாற்பத்தி ஐந்து வயது முதல் அறுபத்தி ஐந்து வயது வரை கணக்கிடப்படுகிறது. அடுத்து எட்டாவது ஸ்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா பின்முதிர் பருவம் சொல்லுவாங்க. இது வந்து அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேல் வந்து குறிப்பிடப்படுகிறது. இந்த எட்டு வளர்ச்சி படிநிலைகள் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்துட்டு அடுத்து வந்து அந்த எட்டு வளர்ச்சி படிநிலைகள்லையுமே உள்ள சமூக செல்வாக்கு என்ன, அதுலேருந்து எழக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இப்போ வந்து எரிக்சனோட எட்டு வளர்ச்சி நிலைகள், சமூக செல்வாக்கு மற்றும் பிரச்சனை பற்றிய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டேஜஸ் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து சமூக செல்வாக்குகள் அப்படின்னா பிறப்பு முதல் ஓராண்டு வரை வந்துட்டு யாரோட ஆதரவை எதிர்பார்க்கு குழந்தைகள் அப்படின்னு பார்த்தோம்னா தாய் மற்றும் செவிலியர் அவங்களோட ஆதரவை வந்து தேடும். அடுத்து அந்த ஸ்டேஜில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்பிக்கை வைத்தல், நம்பிக்கையின்மை அப்படிங்கிற பிரச்சனையை வந்து குறிப்பிட்றாங்க. அடுத்து இரண்டாம் வயது செகண்ட் ஸ்டேஜஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் வயதை வந்து குறிப்பிட்றாங்க. இரண்டு ஆண்டில் பார்த்தோம்னா சமூக செல்வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா பெற்றோரை வந்து குழந்தைகள் சார்ந்துள்ளது, பெற்றோர் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுதந்திரமாக இயங்குதல், வெட்கப்படுதல் போன்ற கேரக்டர்ஸ் வந்து அந்த இரண்டு வயதில் வந்து குழந்தைகளிடம் காணப்படும் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்றாங்க. இதை வந்து நீங்கள் அந்த ஸ்டேஜஸ் எயிட் ஸ்டேஜஸை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க, அதாவது அந்தந்த ஸ்டேஜுக்குள்ளே அந்த ஏஜ் அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா, அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து ஈஸியாகவே நம்ம வந்து பாயிண்ட் அவுட் பண்ணிடலாம். இதையுமே கொஞ்சம் நம்ம ரீட் பண்ணாலே அது என்னென்ன பிரச்சனைகள் எழக்கூடும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஈஸியாகவே ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
அடுத்து மூன்றாவது ஸ்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று வயது முதல் ஐந்து ஆண்டுகள் வரை கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்டேஜில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சமூக செல்வாக்கு வந்து ஆதார குடும்பம் ஃபேமிலியை வந்து சார்ந்து இருப்பாங்க. அடுத்து பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா தானே முற்பட்டு செயலாற்றுதல் அப்படிங்கிற பிரச்சனை இருக்கும். அதுக்கடுத்து குற்ற உணர்வு அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்டேஜில் காணப்படும். தானே முற்பட்டு செயலாற்றுதல் மற்றும் குற்ற உணர்வு அப்படிங்கிற ஸ்டேஜஸ் வந்து இதில் பிரச்சனை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து நாலாவது ஸ்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாம் ஆண்டு முதல் பால் உறுப்புகள் முதிர்ச்சி பெறும் வரை, அதாவது பனிரெண்டு வயது வரை அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து செல்வாக்கு சமூக செல்வாக்கு செலுத்தும் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா சுற்றுப்புறம், பள்ளி அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து எழக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா உற்சாகமாக உழைத்தல், தாழ் உணர்வு அப்படிங்கிறது வந்து ஏற்படும். அந்த ஸ்டேஜில் வந்து குழந்தைகளிடம் வந்து உற்சாகமாக உழைத்தல் அப்படிங்கிறதுமே காணப்படும், அல்லது தாழ் உணர்வு அப்படிங்கிற ஸ்டேஜுமே காணப்படும் அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து ஐந்தாவது ஸ்டேஜ் பார்த்தோம்னா குமர பருவம் அப்படிங்கிற ஸ்டேஜ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த குமர பருவமானது வந்து பனிரெண்டு வயது முதல் இருபது வயது வரை வந்து காணப்படக்கூடியதாக இருக்குது. இதில் வந்துட்டு சமூக செல்வாக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பிற குழுக்கள் விரும்பும் தன்மை, பிற குழுக்கள் விரும்பும் தன்மையாக காணப்படும். அதாவது குரூப்பாக வந்து இருக்கிறத வந்து விரும்புவாங்க. அதுக்கடுத்து இதில் எழக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா தன்னை பற்றிய நிலையான கருத்து இருக்கும். சிலர்கிட்ட வந்து தன்னை பற்றிய நிலையான கருத்து காணப்படும். சிலர்கிட்ட வந்து தன்னை பற்றிய தெளிவற்ற குழப்பமான கருத்து அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்டேஜில் வந்து காணப்படும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து ஆறாவது ஸ்டேஜ் பார்க்குறோம். இதில் பார்த்தோம்னா முன்முதிர் பருவம் சொல்லுவாங்க. இந்த முன்முதிர் பருவமானது இருபது வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயது வரை காணப்படக்கூடியது. இதில் ஏற்படக்கூடியதுன்னு பார்த்தோம்னா இது வந்துட்டு சமூகம் செல்வாக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நண்பர்கள், பால் தொடர்பு உறுப்பினர்கள், ஒத்துழைக்கும் போட்டியிடும் குழுக்கள். அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோடு இருப்பாங்க, கேர்ள்ஸாக ஒரு குரூப்பாக இருக்கிறது, பாய்ஸாக ஒரு குரூப்பாக இருக்கிறது. அடுத்து போட்டியிடும், அதாவது நம்ம வந்து போட்டி அவங்களுக்குள்ளே எழக்கூடும் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்றாங்க. ஒரு கேங் மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா நெருக்கமான உறவும் ஒருமைப்பாட்டு உணர்வும் இருக்கும், தனிப்பட்ட நிலைமையும் காணப்படும். அதாவது குரூப்பாகவும் இருக்க செயல்படுவாங்க, இல்லை தனித்தையும் காணப்படுவாங்க அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணுறாங்க இந்த சிக்ஸ்த்து ஸ்டேஜில் வந்துட்டு. அடுத்து ஏழாவது ஸ்டேஜ் பார்த்தோம்னா நடுமுதிர் பருவம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. நடுமுதிர் பருவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நாற்பத்தி ஐந்து வயது முதல் அறுபத்தி ஐந்து வயது வரை வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்துட்டு பார்த்தோம்னா பொறுப்புகளையும் குடும்ப கடமைகளையும் தன்னுடன் பகிர்ந்து கொள்வோர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா நாற்பத்தஞ்சு வயசு ஆகும்போது மெச்சூர்ட் ஆயிடுவாங்க ஃபுல்லாகவே. ரொம்ப வயசு எப்படி சொல்ல, அதாவது அவங்களுக்கு பிள்ளைங்க வந்து அவங்களுக்கு கல்யாணம் முடிக்கிற ஸ்டேஜ் அந்த மாதிரி இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து பொறுப்பு வந்துடும். குடும்ப கடமைகள் எல்லாத்துக்குமே அந்த எல்லா பொறுப்புகளையும் அவங்க தான் சுமக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வந்து காணப்படும் இந்த வயதினரிடம் வந்து.
இதில் ஏற்படக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா தாராள மனப்பாங்கு, தன்னுள் ஒடுங்கி செயற்படுதல் போன்ற தன்மைகளோடு காணப்படுவாங்க இந்த பீப்புள்ஸ் வந்து அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து எட்டாவது ஸ்டேஜ்னு பார்த்தோம்னா பின்முதிர் பருவம் கொடுத்துருக்குறாங்க. இந்த பின்முதிர் பருவம்னு எடுத்தோம்னா அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேலே வந்து காணப்படுவாங்க. இவங்களோட சமூக செல்வாக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மனித இனம் நம் இனம் அப்படிங்கிறதுல வந்து காணப்படுவாங்க. இவங்களுக்கான பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா நேர்மை, முழுமையான நம்பிக்கை இழப்பு போன்ற தன்மைகள் வந்து காணப்படும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பின்முதிர் பருவத்தில் வந்துட்டு நேர்மையாகவும் காணப்படுவாங்க, முழுமையான நம்பிக்கை இழப்பு, வயசாகவே முழுமையான நம்பிக்கை இழப்பு காணப்படுவாங்க அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து அந்த எட்டு ஸ்டேஜஸும் அதில் உள்ள சமூக செல்வாக்கு பிரச்சனைகள் எல்லாமே பார்த்துருக்குறோம். இப்போ வந்து எரிக்சனின் சமூக இயல்பு வளர்ச்சி படிநிலைகள் பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. நம்ம சேனலிருந்து Free Test பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஜாயின் பண்ணவங்க விருப்பம் உள்ளவங்க வந்து ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நம்மளோட மெயில் ஐடிக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பிடிஎஃப் வந்து ஃபைவ் ருபீஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். பே பண்ணிவிட்டு நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். Thank you friends, all the best.